பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபியஹும் பி இஹ்சான் இலா யௌமித்தீன் ரிஸ்வானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். அரபி மொழியை எவ்வாறு கற்பது? அல்லாஹ் நமக்கு ஜீரணம் செய்வதற்கு என்று ஒரு கருவியை வழங்கி இருக்கின்றான். நாம் சாப்பிட்ட உணவை நாமே ஜீரணம் செய்வதில்லை, மாறாக அந்த கருவி ஜீரணம் செய்கிறது. அதேபோல் நோய்களிலிருந்து பாதுகாக்கும் ஒரு ஏற்பாட்டையும் செய்திருக்கிறான். பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, சுவைப்பதற்கு, முகர்வதற்கு, தொடுவதற்கு, உணர்வதற்கு என்று பல கருவிகளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் நம்முடைய உடல் ஆன்மீக தேவைகளுக்கு தேவையான விஷயங்களையும் செய்து வைத்திருக்கிறான். இந்த உலகத்திற்கும் அது இயங்குவதற்கும் ஒரு ஏற்பாட்டை அல்லாஹ் செய்து வைத்திருக்கிறான். எனவே நாம் புது புது விஷயங்களை உருவாக்குவதற்கும் அல்லாஹ் ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறான். எனவேதான் நாம் புது புது விஷயங்களை உருவாக்க முடிகிறது. அவ்வாறே அல்லாஹ் பேசுவதற்கும் ஒரு ஏற்பாட்டை செய்து வைத்திருக்கிறான். ஒவ்வொரு மூலையிலும் ஒரு கண்ணுக்கு தெரியாத கருவியை உருவாக்கி வைத்திருக்கிறார். கிராமவாசிகள் எல்லாம் பள்ளிகள் இல்லாத கிராமங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பேசிக்கொண்டும் சிரித்துக் கொண்டும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்களால் எவ்வாறு பேச முடிகிறது? எந்த பள்ளிக்கூடத்திலே அவர்கள் தன்னுடைய மொழியை கற்றுக்கொண்டார்கள்? ஏன் குழந்தைகள் எந்த ஒரு இலக்கணத்தையும் படிக்காமலேயே பேசுகிறார்கள்? பேசுகிறார்களா இல்லையா? ஆக மொழியை கற்கக்கூடிய லாங்குவேஜ் லேர்னிங் டிவைஸ் உங்களுடைய ஒவ்வொரு மூலையிலும் இருக்கிறது. குழந்தை அதனால் தான் கற்கிறது. கிராமத்திலே வசிக்கக்கூடியவர்கள் அதனால் தான் கற்றுக்கொள்கிறார்கள். அனைவரும், நாம் அனைவரும் அதை கொண்டுதான் கற்கிறோம். குழந்தைகள் வேகமாக கற்கிறார்கள், ஏனென்றால் அவர்களுடைய மொழி கற்கும் கருவி புதியதாக இருக்கிறது. வயதானவர்கள் கொஞ்சம் குறைவாக கற்கிறார்கள், ஏனென்றால் அவர்கள் அந்த கருவியை மூளையில் போட்டுவிட்டார்கள், அது துருப்பிடித்து கிடக்கிறது. எனவே நாம் அந்த துருப்பிடித்த மொழி கற்கும் கருவியை சுத்தம் செய்து சரி செய்து ஓட வைக்க வேண்டும், இயங்க வைக்க வேண்டும். அதை நாம் கொண்டு வந்து கழுவுவதற்கு அது கண்ணுக்கு தெரிந்த ஒரு பொருள் அல்ல. எல்எல்டி என்பது கண்ணுக்கு தெரியாது, லாங்குவேஜ் லேர்னிங் டிவைஸ், மொழி கற்கும் கருவி. அப்படி என்றால் அந்த கருவியை எவ்வாறு நாம் சீர் செய்து இயக்குவது, மீண்டும் அதற்கு ஊக்கமளிப்பது?
ஏதாவது மாத்திரைகளாவது இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. இப்பொழுது நாம் எவ்வாறு அந்த கருவியை ரீஆக்டிவேட் செய்வது, இயக்குவது என்பதை காணப்போகிறோம். இந்த வகுப்பிலே நீங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையையும் ஒவ்வொரு வாக்கியத்தையும் கவனித்து பாருங்கள். அது கண்டிப்பாக உங்களுடைய மூளையிலே தானாகவே சென்று பதிந்துவிடும். உதாரணத்திற்கு இந்த புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் ஆங்கிலத்திலே இதை சொல்லுகிறேன். இது என்ன? What is this? This is a book. This is a book என்று சொல்கிறேன். இது எல்லோரும் மூன்று முறை சொல்லுங்கள். This is a book, this is a book, this is a book. இது ஒரு புத்தகமாகும், இது ஒரு புத்தகமாகும். இந்த this is a book என்கின்ற இந்த வாக்கியம் உங்களுடைய மூளையிலே பதிந்து விட்டது. This base structure. ஒரு மொழிக்கு பல கோடி வாக்கியங்கள் இருக்கும். எல்லா வாக்கியங்களையும் நாம் படிக்கவோ மனப்பாடம் பண்ணவோ முடியாது. ஆனால் ஒரு அடிப்படை வாக்கியத்தை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் அதிலிருந்து பல ஆயிரம் வாக்கியங்களை, பல லட்சம் வாக்கியங்களை உருவாக்கலாம். உதாரணத்திற்கு this is a book. இந்த இப்பொழுது நான் கேட்கிறேன், what is this? நீங்களே சொல்லலாம், this is a pen சொல்லலாம். ஒரு கடிகாரத்தை பார்த்து கேட்கிறேன், what is this? This is a clock. மேஜையை பார்த்து கேட்கிறேன், what is this? This is a table என்று உங்களால் பல ஆயிரம் சென்டென்ஸ்களை, வாக்கியங்களை இந்த this is a book என்கின்ற வாக்கியத்திலிருந்து உருவாக்க முடியும். இது எவ்வாறு சாத்தியமாகிறது என்றால், அல்லாஹ் எவ்வாறு ஜீரணத்திற்கு கருவியை உருவாக்கினானோ அவ்வாறே நம்முடைய மூளையிலே கற்கும் கருவியை உருவாக்கி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். பேனாவை காட்டி சொல்லும் பொழுது this is a pen என்று சொல்லுகிறீர்கள். ஆக இப்படி this is a pen போன்று கோடிக்கணக்கான வாக்கியங்கள் இல்லை. மாறாக ஒரு முழுமையான மொழி, நாம் அரபி மொழியை அலசி ஆராய்ந்ததில் நம்முடைய மாணவர்கள் செய்த ஆராய்ச்சி என்னவென்றால் ஐநூறு அடிப்படை வாக்கியங்கள் இருக்கின்றன. இந்த ஐநூறு அடிப்படை வாக்கியங்களை நீங்கள் படிக்க ஆரம்பித்து விட்டால் அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வாக்கியங்களை நீங்கள் படிக்க வேண்டியதில்லை. ஆனால் இந்த ஐநூறு வாக்கியங்களை உங்கள் மூளையிலே பதிக்க வேண்டிய வேலையை நாம் ரீஆக்டிவேஷன் மூலமாக செய்கிறோம்.
இந்த அடிப்படை வாக்கியத்தை நீங்கள் மீண்டும் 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 சொல்லி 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 பார்க்க வேண்டும். இதற்கு ட்ரில் என்று பெயர். மீண்டும் மீண்டும் சொல்லுவது இதுதான் ரகசியம். நம்முடைய வகுப்புகள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் இதுவரையில் வெற்றிகரமாக நடந்திருக்கிறது என்றால், மாணவர்கள் எந்த அளவிற்கு அதிகமாக அரபி மொழி சொற்களையும் வாக்கியங்களையும் சொல்லி சொல்லி பார்க்கிறார்களோ அதை கொண்டு அவர்களுக்கு அவர்களுடைய ஃப்ளூயன்சி, வேகமாக சொல்லும் திறன் அதிகரிக்கிறது. உங்கள் மூளையை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்றால், செயலுக்கு அளிக்க வேண்டும் என்றால், உங்களுடைய மூளையை ஆக்டிவேட் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் மீண்டும் மீண்டும் பல முறை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையையும் ஒவ்வொரு வாக்கியத்தையும் மூன்று முறை அல்லது ஏழு முறை அல்லது பதினோரு முறை அல்லது அதிகபட்சமாக எவ்வளவு அதிகம் முடியுமோ அவ்வளவு, குறைந்தது இவ்வளவு, அதிகபட்சமாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்களால் சொல்லலாம். உங்களுடைய மொழி கற்கும் மொழி கற்கும் கருவியானது இவ்வாறாக செயல்பட ஆரம்பித்துவிடும். பிறகு என்ன, மிக இலகுவாக நீங்கள் அரபி மொழியை கற்றுக்கொள்ளலாம். நாங்கள் உங்களுடைய மொழி கற்கும் கருவியை தூண்டிவிடப் போகிறோம். மொழியை கற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் அல்லாஹ்வுடைய பேச்சில் நுழையப் போகிறீர்கள். குரானை ஓதுவது என்பது அல்லாஹ்வுடைய பேச்சை படிப்பது. எனவே ஒரு பெரும் பயணத்திற்கு நீங்கள் தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் ஒரு வாக்குறுதி அளிக்க வேண்டும். அது என்ன வாக்குறுதி? நான் இந்த வகுப்பில் படிக்கும் ஒவ்வொரு வார்த்தையையும் ஒவ்வொரு வாக்கியத்தையும் குறைந்தது ஏழு முறையாவது சொல்லுவேன் என்கின்ற ஒரு வாக்குறுதி. எந்த வார்த்தை படித்தாலும் சரி, எந்த வாக்கியம் படித்தாலும் சரி, அதை குறைந்தது நீங்கள் ஏழு ஏழு முறை நீங்கள் சொல்ல வேண்டும். அவ்வாறு நீங்கள் சொன்னீர்கள் என்றால், அரபி மொழி வாக்கியங்களை சொல்லுகிறேன், அவ்வாறு நீங்கள் சொன்னீர்கள் என்றால் நீங்கள் மிக வேகமாக அரபி மொழியை கற்றுக்கொள்வதற்கு தயாராகிவிட்டீர்கள் என்று பொருள். யார் இந்த வாக்குறுதியை அளிக்கவில்லையோ அவர்கள் நம்முடைய வகுப்பிலிருந்து பெரிய பலனை எதிர்பார்க்க முடியாது. யார் குறைந்தது நான் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வாக்கியத்தையும் ஏழு ஏழு முறை சொல்லுவேன் என்று வாக்குறுதி அளிக்கிறார்களோ அவர்கள் இன்னும் கூட ஒன்றை செய்யலாம். எதுவரை அவர்களுக்கு மிக வேகமாக படிக்க, புரிந்து கொள்ள, பேச முடிகிறதோ, கவனிக்க முடிகிறதோ, அந்த நம்பிக்கை வளரும் வரை அவர்கள் இவ்வாறு அதிகமாக மீண்டும் மீண்டும் சொல்லி அந்த ட்ரில் எனப்படும் பயிற்சிகளை செய்ய வேண்டும். ரப்பி ஜித்னி இல்மா, எங்களுடைய ரப்பே எங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.